மாதம் சுமந்து பெற்ற பிள்ளை கூட இப்படி எனக்கு இந்த பொங்கல் கொண்டாடு என்று ஒரு 100 ரூபாய் இல்லை ஒரு 200 ரூபாய் கொடுக்க மாட்டான் கேட்டா. ஆனால் தமிழக முதல்வர் நீங்கள் ஆற்ற வேண்டிய பணிகள் இன்றைக்கு கொடுத்திருக்கிற அந்த பொறுப்பு ஒரு பெரும் மகிழ்ச்சி, மற்றற்ற மகிழ்ச்சி. இந்த மகிழ்ச்சியில் கூடி இங்கே வருகை தந்திருக்கிற உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த பகுதியிலே கோலம் போட்டிருக்கிற தாய்மார்கள்.
பொழப்ப பாருங்கய்யா.
அதான் வந்துட்டோம்ல.
இது இல்லை அது.
சும்மா சுத்தல சுத்தல எப்படி கிறுக்குன்னு கேவுது பாரு.
வேஸ்ட்டுடா அது.
ம்.
இல்லைடா, அது மாதிரி பிஆர்
அவர்.
வண்டந்தாங்கல் ஊராட்சி இன்னைக்கு இருக்குது என்று சொன்னால் எங்க பார்த்தாலும் சாலை வசதி, தெருவிளக்கு, தண்ணி, வீடு இல்லாதவங்களுக்கு வீடு
அவருக்கு நாம் மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் ஐயா அவர்களுக்கும் நாம் நன்றியை தெரிவிக்கணும். இது இந்த தலைமை ஏற்றிருக்கும் மாவட்ட ஆட்சித்தலைவர்.
இல்லை என்று யாரும் ஒருத்தர் கூட சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு ஒரு சிறந்த நிர்வாகி இருக்கின்ற காரணம்.
இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களிலே இதுவரை நாடாளுமன்றத்தில் எந்த அளவுக்கு பேசினார்கள்? இன்றைக்கு இருக்கிற நம்முடைய இன்றைய தினம் இந்த பகுதியிலே ஒரு பொங்கல் விழா. ஒவ்வொரு ஆண்டும் நம்முடைய தளபதி அவர்கள் ஆட்சி பொறுப்புக்கு வந்த பிறகு இந்த பொங்கல் விழாக்களை எல்லாம் மிகவும் சீரும் சிறப்புமாக நம்முடைய காட்பாடி தொகுதியில் நேற்றைய தினம் பொன்னை ஊராட்சியில் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் தலைமையில்.
இன்றைக்கு அண்ணா விருது பெற்றிருப்பது எனக்கு பெரும் மகிழ்ச்சி. காரணம், அண்ணா விருது அந்த பெயரை தாங்கி இருக்கிறது. அந்த பெயரை தாங்கி இருக்கிறது. ஆகையினால் எனக்கு மற்ற மகிழ்ச்சி தான்.
இது உங்களோட வாழ்நாள் சாதனைக்கான விருதை எடுத்துக்கலாமா? அண்ணாவின் ஃபாலோயர் நீங்க. ஸோ அதுக்கு இந்த காலத்துல உங்களுக்கு கொடுத்த விருது நான் நிறைய குறிப்பிட்டிருக்காரு முதல்வர், உங்களோட இலக்கியத்தையும் குறிப்பிட்டிருக்காரு, சட்டசபையில நடவடிக்கை குறிப்பிட்டிருக்காரு. இந்த விருதை உங்களோட உச்சகட்ட வாழ்க்கையின் அந்தஸ்தா எடுத்துக்கலாமா சார்?
என்னுடைய பணி மாணவராக இருக்கும்போதே நான் இந்த இயக்கத்திற்கிலே கலந்து கொண்டு பணியாற்றியவன். அப்பொழுதே என்னை அண்ணா அவர்கள் அந்த ஒரு ஊர், ஒரு ஊர், அந்த ஊரில் ஒரு சௌதார்காரில் பிரிச்சுட்டாங்க. அந்த ஊரில் என்னை கொடியேற்ற போட்டிருந்தார். அப்பொழுதே எனக்கு சட்டக்கல்லூரி படிக்கும் போதே அரசியல் அங்கீகாரம் கொடுத்தார். அதற்கு பிறகு கலைஞரோடு மிக நெருக்கமாக பழகுகின்ற வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. ஆகையினால் அவருடைய பேரிலே எனக்கு விருது வருகிறது என்பது தவிர்க்க முடியாதது, பாராட்டுக்குரியது, போற்றுவதற்குரியது.
அதாவது இன்னைக்கு மொழி சம்பந்தமா ஒரு திரைப்படம் வெளியாகி இருக்குது. அதுல வந்து அண்ணா பேசின பல வார்த்தைகளை வந்து சென்சார் எடுத்திருக்கிறாங்க. இன்னைக்கும் மொழிக்காக போராட வேண்டிய சூழல் நம்மளுக்கு இருக்குதுங்க.
இன்னும் படம் பார்க்கல, அதனால அது எப்படி கமெண்ட் பண்ண முடியும்?
நான் பார்த்து சொல்றேன்.
படத்தை பார்த்து தான் சொல்ல முடியும். போதும்.